வணக்கம். திருவாசகம் ஒரு பொக்கிஷம். அகிலம் காக்கும் தந்தை அண்ணாமலை ஈசனே என்னை ஆளும் நேசனே உன் பொற்பாதம் பணிந்து சிவமே என் வரமே. படித்தால்தான் அதன் அருமை புரியும், தெரிந்து கொள்வோம் வாருங்கள். திருவாசகத்துக்கு உருகார் ஒரு வாசகத்துக்கும் உருகார் என்பது பழமொழியாக கருதப்பட்டாலும், இவர் சைவ சமய கடவுளான சிவபெருமான் மீது மனதார பாடப்பட்ட பாடல்களின் தொகுப்பான இனிய திருவாசகத்தினை இயற்றிய பெருமை மாணிக்கவாசகரை சாரும். சைவ சமய குரவர்கள் நால்வர்களில் ஒருவர் மாணிக்கவாசகர். மற்ற மூன்று பேர்களும் தேவாரம் பாட இவர் மட்டும் திருவாசகத்தையும் திருக்கோவையையும் பாடினார். 12 சைவ சமய திருமுறைகளில் திருவாசகம் எட்டாவதாக அறிஞர் பெருமக்களால் வைக்கப்பட்டுள்ளது. பக்தி சுவையுடன் மனதை உருக்கும் தன்மையையும் கொண்டது இந்த பாடல். திருவாதவூரில் சம்புபாத சரிதருக்கும் சிவஞானவதிக்கும் மகனாக பிறந்து கல்வி கேள்விகளில் சிறந்து விளங்கியவர். இவரது இயற்பெயர் திருவாதவூரார். தனது புலமையால் தென்னவன், பிரம்மராயன் எனும் பட்டத்தையும் பெற்றார். இன்னும் பல பெயர்களும் இவருக்கு உண்டு. ஒரு மனிதனின் வாழ்வின் இறுதி நோக்கம் உயர் பதவி, செல்வம், செல்வாக்கு ஆகியவைகள் இல்லையென உணர்ந்து சைவ சித்தாந்தத்தை ஆராய்ந்து சிவ வழிபாடு மேற்கொண்டார்கள். அரிமர்த்தன பாண்டியனிடம் தலைமை அமைச்சராக பணி செய்து பின்னர் சிவபெருமானால் உபதேசம் செய்யப்பட்டு மாணிக்கவாசகர் என்கிற திருநாமம் பெற்று புகழடைந்தார். தமிழ் கற்ற மாணவரான ஜியு போப் திருவாசகத்தின் மீது ஈடுபாடு கொண்டு அதை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தார். மேலும் உலக வரலாற்றிலேயே மாணிக்கவாசகர் ஒருவரே புலமை, உழைப்பு, நிலையாக பக்தி, துன்பம் பொறுத்தல் போன்ற நற்பண்புகளுடன் அனைவரது மனதையும் கவர்ந்தவர் என கூறியுள்ளார். மாணிக்கவாசகர் அறிவியலிலும் ஆர்வம் மிக்கவர் என்பதை அவரது பாடல்களின் மூலம் நாம் தெரிந்து கொள்ளலாம். விஞ்ஞானம், மருத்துவம் என பலவற்றை விஞ்ஞானிகள் கண்டுபிடிக்கும் முன்பே மாணிக்கவாசகர் கூறியிருப்பது வியப்பிற்குரிய செயல். சார்லஸ் டார்வின் என்கின்ற விஞ்ஞானியால் பரிணாம வளர்ச்சி கொள்கை உருவாக்கப்பட்டதென பள்ளிகளில் கற்றுக் கொடுக்கப்படுகிறது. மனிதராவது அதாவது மாணிக்க வாசகரால் பல நூற்றாண்டுகளுக்கு முன்பே சிவபுராணத்தில் கூறப்பட்ட புல்லாகி பூடாய் புழுவாய் மரமாகி பல்விருகமாகி பறவையாய் பாம்பாகி பாடல் மூலம் மனித வளர்ச்சியையும் தாண்டி மண் மற்றும் விண் இரண்டிலும் வசிக்கக்கூடிய கண்ணுக்கு புலப்படும் புலப்படாத தேவர்களையும் சேர்த்துள்ளது. அசையும் மற்றும் அசையாத பொருட்களும் இதில் கூறப்பட்டுள்ளன. இத்தாலிய விஞ்ஞானியான கலீலியோ உலகம் உருண்டை என்பதை கண்டுபிடித்தார் என கூறப்படுகிறது. மாணிக்கவாசகரோ திருவாசகத்திலுள்ள திருவண்டப் பகுதியில் அண்டப்பகுதியின் உண்டை பிறக்கம் அளப்பெருந்தன்மை வளப்பெருங்காட்சி என்னும் பாடல் வழியே சிவபெருமானின் பெருமையுடன் வானவியல் அறிவையும் அழகாக கூறியிருக்கிறார். ஒரு கருவானது தாயின் கருப்பையில் வளர்கையில் எப்படிப்பட்ட ஆபத்துக்களை சந்தித்து பின் அவற்றை தாண்டி வெளிவருகிறது என்கின்ற மருத்துவ விளக்கத்தை தனது போற்றி அகவலில் திரு அகவலில் கூறியுள்ளார். யானை முதலா எறும்பு ஈறாய ஊனம் இல் யோனியின் உள்வினை பிழைத்தும் மானுடப் பிறப்பினுள் மாதா உதரத்து என பாடியிருக்கிறார். அதாவது மிகப்பெரிய யானை முதல் எறும்பு வரை கருப்பையில்தான் கருவளர முடியும் என்பதாகும். இது எவ்வளவு பெரிய உண்மை! அது மட்டும் இல்லாமல் ஆண்டாள் அருளிய திருப்பாவை மாதிரி மாணிக்கவாசகர் அருளிய திருவெம்பாவையும் பல நூற்றாண்டு காலமாக மார்கழி மாதத்தில் இந்துக்களால் பாடப்பட்டு வருகின்றன. 20 பாடல்கள் கொண்ட திருவெம்பாவையுடன் திருப்பள்ளி எழுச்சி பதிகத்தின் 10 பாடல்களையும் சேர்த்து மார்கழி மாதத்தில் 30 பாடல்களாக பாடப்படுகின்றன. ஏலோர் எம்பாவாய் என்று முடியும் திருவெம்பாவை பாடல்களில் மாணிக்கவாசகர் இளம் பெண்ணாகவே மாறிவிடுவதாக காணலாம். ஞாயிற் கடையாய் கிடந்த அடியேற்கு தாயிற் சிறந்த தயாவான தத்துவனே என தன்னை தாழ்த்தி கொண்ட தன்மையான மனப்பாங்கை மாணிக்கவாசகர் இந்த பாடல் மூலம் வெளிப்படுத்துகிறார். சிவபெருமான் தாயை விட கருணை கொண்டு அடியாரை ஆள்பவர் என்பதை பால் நினைந்தூட்டும் தாயினும் சாலப்பரிந்து என்கின்ற பாடலில் அழகாக கூறுகிறார். திருவாசகத்தின் பொருளென்ன என்று மாணிக்கவாசகரை கேட்டபோது, பொருள் இவன்தான் என தில்லை கூத்தனை காண்பித்து அவனோடு ஜோதியில் கலந்து மறைந்தார். ஒரு மனிதன் அந்திம காலத்தில் படும் அவஸ்தைகள் சொல்லி மாளாது. சுற்றி இருப்பவர்கள் வேடிக்கை தான் பார்த்து கொண்டிருப்பார்கள். அதற்கு மாற்றாக திருவாசகத்தை படித்து வந்தால் நற்செய்தி அவருக்கு கிடைக்கும். மனதில் சிறிது தெளிவு பிறக்கும். சாராம்சமாக இந்த பாடல் இருக்கும் கடைசி வரிகள் உற்று நோக்கத்தக்கது.
நீத்தல் விண்ணப்பம். பதிகத்தின் முதல் பாடல். கடையவனேனை கருணையினால் கலந்து ஆண்டு கொண்ட விடையவனே விட்டுதி கண்டாய் விறல் வேங்கையின் தோள் உடையவனே மன்னும் உத்தர கோசமங்கைக்கு அரசே சடையவனே தளர்ந்தேன் எம்பிரான் என்னை தாங்கிக் கொள்ளே. திருவாசகம். இந்த பாடலை ஒற்றியே வள்ளலார் என்னும் ராமலிங்க சுவாமிகள் அவர்களும் ஒரு பாடல் இயற்றியுள்ளார். அவர் பாடும் பாடல் பின்வருமாறு கூறப்பட்டுள்ளது. குற்றம் புரிதல் எனக்கியல்பே குணமா கொல்லல் உனக்கியல்பே சிற்றம் பலவா இனிச்சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்தச்சந் துயர்தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. ராமலிங்க சுவாமிகள் அவர்களின் திருவருட்பாடல். இரண்டு பாடல்களுக்கும் உள்ள ஞானிகள் மனநிலை ஒற்றுமையை கவனியுங்கள். அவன் அருள் எப்படி இருக்கும் தெரியுமா? காலம் உண்டாகவே காதல் செய்து உய்மின் கருது அரிய ஞாலம் உண்டானொடு நான்முகன் வானவர் நன்னரிய ஆலம் உண்டான் எங்கள் பாண்டிப்பிரான் தன் அடியவர்க்கு மூலப்பண்டாரம் வழங்குகின்றான் வந்து முந்துமின்னே. அதாவது மூலப்பண்டாரம் அப்படின்னா கஜானனா கருவூலம் என்று சொல்வார்கள். இந்த பாடலில் இறைவன் எல்லாவற்றையும் கொடுக்க தயாராக இருக்கின்றான். ஆனால் நாம் தயாராக இருக்கின்றோமா என்று இந்த பாடலில் விளங்கும். மற்றொரு பாடல்களில் முத்திதெறி அறியாத மூர்க்கரொடு முயல்வேனை பத்திதெறி அறிவித்து பலவினைகள் பாரும் வண்ணம் சித்தமலம் அறிவித்து சிவமாக்கி இணையாண்ட அத்தனனை கருளியவாறார் பெறுவார் அச்சோவே. இறைவன் தனக்கு அருளியதை யார் பெறுவார் என்று வியந்தும் கேட்கின்றார். என்ன ஆச்சரியம்! திருவாசகம் பாடலானது ஊன்றி படித்தால் மட்டுமே பொருளுணர்ந்து கொள்ள முடியும். இதன் பெருமை கொண்ட ஒரு பழம்பெரும் பாடல். தொல்லை இரும்பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தம் ஆக்கியதே எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கும் திருவாசகம் என்னும் தேன். மாணிக்கவாசகர் 32 ஆண்டுகள் வாழ்ந்து ஆனி மாதம் மகம் நட்சத்திரத்தில் சிவபெருமானுடன் இரண்டரக் கலந்தார். நமச்சிவாய வாழ்க, நாதன் தான் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ்க வாழ்க. நன்றி, வாழ்க வளமுடன்.